நேத்து தவெக சார்பில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க இங்க சென்னையில. நம்ம அதை பார்த்திருப்போம். எதுக்காக அப்படின்னா, லாக்அப் டெத் ஆன திரு அஜித்குமார் அவர்களுக்கும் இதுக்கு முன்னாடி இந்த லாக்அப் டெத்னால இறந்து போன இருபத்தி நான்கு பேருக்கும் நீதி வேணும். நீங்க வந்து இவங்க கிட்ட மட்டும் சாரி கேட்டா பத்தாது, அந்த இருபத்தி நான்கு பேருக்குமே நீங்க வந்து கரெக்டா சாரி கேட்டு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில நிபந்தனைகளை வச்சு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. இதை பத்தி நம்மளுடைய எம்பி கனிமொழி அவர்கள்ட்ட சிலர் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சொன்ன பதிலை மட்டும் பாருங்களேன்.
இல்லைங்க, ஒவ்வொரு ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு செய்திகளை பல செய்திகளை சொல்லக்கூடிய ஒன்று. சில நடிகர்கள் அவங்க நடிக்கக்கூடிய திரைப்படங்கள்ல வந்து லாக்அப் டெத்தை வந்து நியாயப்படுத்தக்கூடிய வகையிலே நடித்துவிட்டு இன்னைக்கு புதிதாக அரசியலிலே காலடி எடுத்து வைத்தவுடன் அவங்களுக்கு மக்களுக்கு மீது அக்கறை இருக்கும் பொழுது அப்ப அப்படிங்கிற மாதிரி பேசும் பொழுதுதான் நகைச்சுவையாக இருக்கு.
படங்கள்ல லாக்அப் டெத்துக்கு ஆதரவு அளிக்கிறாங்களா? அப்படி ஒரு படத்தை எப்படி எடுப்பாங்க? ஜெய்பீம் மாதிரியான ஒரு படத்தை எடுத்துக்கிட்டோம்னாலும் அதனுடைய முக்கிய சாராம்சமே லாக்அப் டெத்துன்னு ஒரு விஷயம் நடக்குது, அதை பத்தி மக்கள் வந்து புரிஞ்சு அவேரா இருக்கணுன்றதுக்காக தான். யாருமே லாக்அப் டெத்தை வந்து ஆதரவளிச்சு அதுக்காக வந்து ஒரு படம் எடுப்பாங்களான்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது. ஆனா படங்கள்லாம் வந்து நீங்க ஆதரவு அளிக்கிறீங்க, இப்போ களத்துல இறங்கி போராடுறீங்களே அப்படின்னு கேட்டா ஒரு எம்பி பேசுற பேச்சா இது அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.